லோ🤩பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தாங்க. சூப்பரான லொக்கேஷனில் ரொம்பவே மீடியமான பட்ஜெட்டில் மொத்தம் 3 வீட்டில் 2 வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் அளவெல்லாம் என்னென்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்க உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். லோ🤩பட்ஜெட்லேருந்து ஹை அண்ட் பட்ஜெட் வரைக்கும் நம்மகிட்ட வீடு இருக்குதுங்க. அப்படி எந்த மாதிரி பட்ஜெட்டில் உங்களுக்கு வீடு தேடிட்டு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக ஒரு வீடு ஒன்று வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற பட்டனே ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 30 லட்ச ரூபா பட்ஜெட்டுங்க. ஓப்பனாக உங்கள்கிட்ட ரேட்டே சொல்லியாச்சு. 30 லட்ச ரூபா பட்ஜெட்டில் சூப்பரான லொக்கேஷனில் மொத்தம் 2 வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. கார்னர் சைட் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம், சேல்ஸ் ஆயிடுச்சு. மற்ற 2 வீடும் இருக்குதுங்க. நீங்கள் இன்றைக்கி பார்க்கும்போது பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணலை. இன்றைக்கி பெயிண்டிங் ஒர்க்கோடு பண்ணி சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டுங்க, வடக்கு பார்த்த மாதிரியே வீடு. ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் பாருங்கள், 3 வீட்லேயும் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சின்ன சின்ன ஒர்க் தான் இருக்குது, முடிச்சு கொடுத்துருவாங்க. வீடெல்லாம் புக்கிங் ஆகிறக்குள்ளே கண்டிப்பாக வந்துடுங்க, புக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட லெஃப்ட் சைடு ரைட் சைடு கார்னரில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் ஒரு நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட நீளம் அகலம் பார்த்தீங்கன்னா 20க்கு 40ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குதுங்க. 800 ஸ்கொயர் ஃபீட் வீடு, ஹாலோ பிளாக் கட்டடம் தான், பில்லர் கட்டடங்க. அதே மாதிரி போர்ட்டிக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன கார் நிறுத்திக்கிற அளவுக்கு போர்ட்டிக்கோ வசதியோடு கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஜன்னல் ஒர்க்கு, மர ஒர்க், டோர் ஒர்க்கு மட்டும் தான் பெண்டிங் இருக்குதுங்க. மற்ற எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. ஃபால் சீலிங் ஒர்க் கூட பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா 10க்கு 16ங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக ஸ்பேசிஸான பெரிய ஹாலுங்க. நீங்கள் வீடை லைட்டு போடாமலே உங்களுக்கு எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு பார்த்துக்குங்க. கிச்சனுமே பார்த்தீங்கன்னா 8க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா தெரியும். கிச்சன் ஒர்க்கான ஸ்லாப்ஸ் ஒர்க்கு, டைல்ஸ் ஒர்க்கு எல்லாமே ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாட்டி கொடுத்துருவாங்க. கிச்சனுக்கெல்லாம் கிரானைட் ஸ்லாப்ஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி 2 பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் வந்துருங்க.
பூஜை ரூமுக்கு தனியாக ஸ்லாப் ஒர்க் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக ஸ்பேசிஸான பெரிய சைஸ் பெட்ரூமாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுலேயும் உங்களுக்கு கலர் பெயிண்டிங் எல்லாமே அடித்து கொடுத்துருக்குறாங்க. வீடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க. லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி 8க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா தாங்க. இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடு எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கணக்கம்பாளையம் கிருஷ்ணா மகாலுங்க. திருப்பூரில் கணக்கம்பாளையம் கிருஷ்ணா மகால் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நாதம்பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு நம்பர் கொடுத்துக்குறோம். ஒரு நம்பர் பிஸியாக இருந்தாலும் இன்னொரு நம்பர் கண்டிப்பாக கூப்பிடுங்க. இந்த வீடை பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.